நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து உளுந்தங்குழம்பு செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து உளுந்தங்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த கருப்பு உளுந்து 1 கப், முருங்கைக்காய் 1, சிறிதாக நறுக்கிய மாங்காய் அரை கப், தேங்காய் அரை கப், சின்ன வெங்காயம் 10, சிறிதாக நறுக்கிய தக்காளி 2, கடுகு அரை டீஸ்பூன், கருவேப்பிள்ளை அரை கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் 3, மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிராமத்து உளுந்தங்குழம்பு செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது கூட. ஏன்னா அந்த காலத்துலலாம் பாட்டி தாத்தாலாம் வந்து ரொம்ப லாங் லைஃப், அதாவது 86, 89, 90 வயசு வரைக்கும் இருக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உளுந்தங்களி சாப்பிடுவாங்க. உளுந்தில் வந்து நிறைய வந்து உளுந்த சோறு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து தான். உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ நம்ம ஊர்லலாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த உளுந்தன் தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து இட்லி செய்கிறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த உளுந்தன் தோல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து தான் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. இப்போ உள்ள காலங்களில் என்னன்னா உளுந்தன் தோல் இல்லாமல் வெள்ளை உளுந்து வருது, நம்ம வந்து அதை சாப்பிட்றோம். பட் அது ஹெல்த்தி தான். ஆனால் அதை விட என்னென்னா அந்த உளுந்தன் தோல் இருக்கு இல்லையா, அதையும் தானே நியூட்ரிஷன் வேல்யூ அதில் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அது வந்து உண்மையானது கூட. ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் இதை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு என்ன செய்ய போகிறோன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து இங்கே தேங்காய், அந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இதை எடுத்து அப்படியே என்ன செஞ்சிடலாம்னா சைடில் எடுத்து வச்சுருவோம். இதில் வந்து நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துலாம். இந்த எண்ணெய் வந்து சூடாகணும். நார்மலாக என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைட்லாம் எல்லா வீட்லேயும் வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் அந்த காலத்தில் இந்த பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறாங்க அப்படின்னா எப்போவுமே அவங்க வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து நல்லா டேஸ்ட் கூட இருக்கும். இந்த கருவாடு அது மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது என்னென்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அந்த காலத்தில் சின்ன வெங்காயம் தான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த சின்ன வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதோட கொஞ்சம் காஞ்ச மிளகாய் அதையும் இதை சேர்த்துடலாம்.
காஞ்ச மிளகாவையும் சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மண்சட்டியில் சமைச்சிங்கன்னு வைங்களேன், அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போல்லாம் வந்து புதுசு புதுசாக என்ன ஆகுதுன்னா நான்ஸ்டிக் பேன் வந்துருச்சு. அதே நேரத்தில் ஹெல்த்தும் அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து நிறைய யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பேன் கிடையாது, மண்சட்டி தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போது இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் இதில் சேர்த்தலாம். தக்காளியை சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தக்காளியும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்காயும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் மாங்காய் வந்து சேர்த்திங்கன்னா அந்த உளுந்தங்குழம்பும் மாங்காய் சேர்க்கும்போது ஒரு புளிப்பு கிடைக்கும். அதனால் அது காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் அந்த முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி வந்து காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா என்ன செய்யுங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த பச்சை வாடை வந்து எல்லாமே போயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் அந்த தேங்காயெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். இதை வந்து என்ன செய்யணும்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த உளுந்தை சேர்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போது இதோடைய பச்சை வாடை வந்து நான் போயிடுச்சு. 4 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த தோல் உளுந்து, இந்த கருப்பு உளுந்து இருக்குல்ல, உளுந்தை வந்து நல்லா உடச்ச கருப்பு உளுந்து, அதை தான் என்ன செஞ்சுருக்கேன்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி உளுந்து வந்து உடம்புக்கு அதாவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் என்னென்னா, இது வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழம் சேர்த்திங்கன்னா கூட என்ன செய்யணும், ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும். அதனால் வேணும்னா நீங்கள் வந்து தயிரும் சேர்க்கலாம். இதில் நம்ம வந்து ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்கோன்னா, இதில் வந்து மாங்காய் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து எலுமிச்சம்பழமோ தயிரோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை அப்படியே லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு தாளிப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த தாளிப்பு கரண்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெயும் ஆல்மோஸ்ட் சூடாயிருச்சு. கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இது என்ன செய்யணும்னா அப்படியே லைட்டாக தாளித்து எடுத்துடலாம். இப்போது இந்த வெங்காயம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சாச்சு. என்ன செய்ய போகிறோன்னா, அதை அப்படியே எடுத்து இந்த நம்மளுடைய உளுந்தங்குழம்புல அப்படியே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய உளுந்தங்குழம்பு வந்து ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இதை வந்து ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லாட்டினா இட்லி கூட சூப்பராக இருக்கும். இப்போது இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.